ஆலோசகர் மற்றும் கல்வியாளர் திரு ராமகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு சற்று நேரத்திற்கு முன்பாக முதலமைச்சர் தமிழ்நாடு முதலீட்டார் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் தான் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்ய விரும்புவார்கள் என்று குறிப்பிட்டு பத்தொம்போது திட்டங்களை தொடங்கி வைத்திருக்கிறார். அதன் மூலமாக பதினேழு கோடியே அறுநூற்றி பதினாறு கோடி மதிப்பிலான பணிகள் செயல்பாட்டுக்கு வருகின்றன. அதன் மூலமாக அறுபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு, அதுபோல புதிய பணிகள் என்று இருபத்தெட்டு பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறார். இதன் மூலமாக ஐம்பத்தோரு கோடியே நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கின்றன. மொத்தமாக ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு என்பது உறுதியாகி இருக்கிற சூழலில் இந்த தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய தொழில் வளம், வேலைவாய்ப்பு, தொழில் முனைவோருடைய பெருக்கம் எல்லாம் எப்படி அமையப் போகிறது என்று தான் இந்த சிறப்பு நிலையிலே நாம் பேச இருக்கிறோம். திரு ராமகிருஷ்ணன் சார், முதலமைச்சர் பேசியதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த முதலீட்டுகள் நிறைய தமிழ்நாட்டில் ஈர்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சற்றேறக்குறைய இப்போ ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு என்பது உருவாகி இருக்கிறதா, உறுதியாக இருக்கிறதா முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. இந்த மாநாடு அதன் மூலமாக வர்ற முதலீடுகள் குறித்து சொல்லுங்க
ஃபண்டமெண்டலாக ஒரு எக்கானமி டெவலப் ஆனோம் அப்படின்னா ஒரு பாப்புலேஷனை பர் கேபிட்டா இன்கம் சொல்லுவோம். ஒரு சராசரியான ஒரு மனிதனோட இன்கம். இந்த பர் கேபிட்டா இன்கம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெண்டே வழி தான். ஒரு வழி வந்து உதவி உதவிகள்லாம் இருக்குது, பட் மேஜராக ரெண்டு வழி என்னென்னா, ஒன்று இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட், ரெண்டாவது அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட். இந்தியா வந்து ப்ரிடாமினன்ட் அக்ரிகல்ச்சர் எக்கானமி, தமிழ்நாடும் ப்ரிடாமினன்ட் அக்ரிகல்ச்சர் எக்கானமி. பட் இது வந்து முதலமைச்சர் வந்து பதவியேற்ற போது ஒரு அஞ்சு ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி பதவியேற்ற போது ஒரு டார்கெட் கொடுத்தார், ஒன் ட்ரில்லியன் எக்கானமி இப்போ அடுத்த டென் இயர்ஸில் அப்படின்னு சொல்லி அந்த டார்கெட் ஏற்கனவே அவரே ஃபிக்ஸ் பண்ணிட்டார்.
குறிப்பிட்டார்.
ஃபிக்ஸ் பண்ண அனௌன்ஸும் பண்ணார். ஸோ இந்த மாதிரி எக்கானமி தமிழ்நாடு எக்கானமி மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு. நான் இது வந்து இனிஷியலாக பார்க்கும்போது இந்த டார்கெட் ரொம்ப அக்ரெசிவானு எல்லாரும் தோணுது, ரொம்ப அக்ரெசிவ் டார்கெட்டோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் இவர் இவர் போகிற ஸ்பீடை பார்த்தா அது வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண கூடிய ஒரு கெப்பாசிட்டி தான் அப்படின்னு தெரியுது. ஒன்று ஃபண்டமெண்டல் தமிழ்நாடு இப்போ முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாடு வந்து ரொம்ப ஒரு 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 சாஃப்ட் நேஷன், ஒரு சாஃப்ட் ஸ்டேட். ஸோ ஒன்றும் பெரிய இப்போ ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஒன்றும் இப்போ போகிறதுக்கு பயம் இருக்குமோ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. லேபர் ஆர் எக்ஸலண்ட், எம்ப்ளாய்மெண்ட்டு வரவங்க தொழில் வரவங்க எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வரவங்களும் வந்து மக்கள் நம்ம எல்லாமே இன்டெலெக்சுவலாக இருக்காங்க. ஸோ படித்தவங்க எல்லாமே வேலைக்கு வராங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பொட்டென்ஷியல் உள்ள ஸ்டேட் இதை வந்து கொண்டு மேலே கொண்டு போகணுங்கிறது அவர் ரொம்ப அக்ரெசிவாக பார்க்குறது. அதுக்கு வந்து ஒன் ஆஃப் the இது வந்து இந்த இந்த ஜேஎம் நான் சொல்வேன்.
இப்போ முதலமைச்சர் கூட குறிப்பிட்டார், கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் வேலை வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
சற்றேறக்குறைய ஒன்பது புள்ளி ஏழு நாலு லட்சம் கோடிக்கான முதலீடுகள் இங்கே ஈர்க்கப்பட்டிருக்கின்றன. எந்த அளவுக்கு அதுக்கான உள்கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கு?
ஓகே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நான் வந்து ஒரு ஒரு செகண்டரி கிரேட் தான் போடுவேன். தமிழ்நாடு இன்னும் வந்து அந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பெருங்களத்தூர்னு ஒரு பிளேஸில், திருவள்ளூர்னு அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸில் இந்த ரோட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தோன்னா ஒரு சுமாராக தான் இருக்குது. இது ரொம்ப இதுவாக இல்லை. கொஞ்சம் I think state அதுலேயும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணணும்னு நினைக்கிறேன். சில சமயங்கள் அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்க, ட்ரெஷரியில் கொஞ்சம் we need additional funding அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப ஈஸியாக டேப் பண்ணலாம். அதுவும் தமிழ்நாடு மாதிரி ஒரு ஸ்டேட் ரொம்ப அதுவும் இந்த மாதிரி முயற்சி இருக்கும்போது ஒரு டீம் இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக டேப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Because Reserve Bank of India நிறைய பாண்ட்ஸ்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கலாம், இஷ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெகுலேஷன் இருக்குது. ஃபாரின் கரன்சியே பண்ணலாம். ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்லாம் இசிபின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. நிறைய பாண்ட்ஸ் இருக்குது வித் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் டேப் பண்ண முடியும். இதையும் டேப் பண்ணலாம். Because இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும்போது அதை டேப் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு நான் நினைக்கிறேன். பெரிய கஷ்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். I think கொஞ்சம் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணாங்கன்னா, அது பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்ஸில் டெவலப் பண்ணாக்கா இன்னும் கொஞ்சம் முதலீடு நிறையா வரும்னு என்னோட எதிர்பார்ப்பு.
இல்லை, இப்போ தொழில்துறையாக இருக்கட்டும், பல்வேறு தொழிற்பேட்டைகள் பல்வேறு மாவட்டங்களில் இப்போ சிட்கோ சிப்கோ மாதிரிலாம் நிறைய வந்து அமைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம்,
அப்படி இருக்கிறப்போ ஒரு தொழில் தொடங்குறதுக்கான ஒரு சாதகமான சூழல் இருக்கிறதுனால தான் பன்னாட்டு நிறுவனங்கள் அதிகமாக இங்கே வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மை உண்மை.
அதை சார்ந்த நிறுவனங்கள் ஆன்சிலரி யூனிட்டை கடந்து தமிழ்நாட்டுக்குள்ளாக இருக்கிற தொழில் முனைவோர்களுக்கான வாய்ப்பு, குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் எம்எஸ்எம்இ சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இருக்குல்ல, அது அவர்களுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு விரிந்திருக்கும்?
இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம், மொத்தமாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன் தமிழ்நாடுன்னு பார்த்தோன்னா வந்து ஃபிஃப்டி செவன்டீன் எயிட்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ்னு சொல்கிறோம். இப்போ இருபதாயிரம் கோடின்னு வச்சுப்போம் எக்ஸாம்பிள். இப்போது இந்த இருபதாயிரம் கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைன் பண்ணது இருபதாயிரம் கோடிக்கு தான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு மேனுஃபேக்சர் கார் மேனுஃபேக்சர் போடுறேன்னு வச்சுக்கோங்க, அவர் இதில் இந்த விதத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி இருப்பார். ஆனால் அந்த காருக்கு சப்ளை பண்ண வேண்டிய சிறு தொழில்கள் எம்எஸ்எம்இ. இப்போ இவருக்கு assembly லைன் போட்டால் இவரும் assembly லைன் பண்ணணும். ஏன்னா இவரும் அடிஷனல் சப்ளை பண்ணணும் இல்லையா? ஸோ இவரும் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாகும். ஸோ டெக்னிக்கலி பார்த்தா இந்த இருபதாயிரம் கோடி ஆக்சுவலாக நாற்பதாயிரம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வரும் இந்தியா தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா அவங்களும் சப்ளை பண்ண தான் இவங்க டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஈட்ட முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் எஃபெக்டிவாக பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இக்கான க்ரோத் பொட்டன்ஷியல் ரொம்ப ஜாஸ்தின்னு நான் ஃபீல் பண்ணுவேன் ஃபண்டமெண்டலாக. Because இதில் வந்து ஆன்சிலரி யூனிட்ஸ் நிறைய டெவலப் ஆகும். ஸோ
ஒரு பாக்ஸ் ஆனோ இல்லை ஒரு இப்போ செப்கார்ப்பு வருது அப்படின்னா அதை சார்பு நிறுவனங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி இப்போ நீங்கள் ஒரு கார் மேனுஃபேக்சர், ஆமாம் ஆமாம்
இப்போ திருச்சியில் பெல் இருக்குது, பெல் ஆன்சிலரி யூனிட்ஸ் நிறைய இருக்குது, பெல்சியாலாம் கூட்டமைப்புலாம் இருக்குது. அதுபோல் பெல் சார்பு நிறுவனங்கள் போல் இது போல் பன்னாட்டு பெருநிறுவனங்கள் வந்தாலும் அதை சார்ந்த நிறுவனங்கள் நிறைய வருங்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஹுண்டை கார் எடுத்துங்க. இப்போ ஹுண்டை கார் எடுத்தீங்கன்னா அந்த கார் மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சர் ப்ராடக்ட் போடுறாங்க. இப்போ அந்த காருக்கு வேண்டிய அந்த ஸ்டீரிங் சப்ளை, ஏன்னா அவங்க assembly லைன் தான் வச்சிருக்காங்க, மேனுஃபேக்சர் ஒன்றும் கிடையாது. சும்மா எல்லாத்தையும் assembly பண்ணுறாங்க. assembly எங்கே ரைஸ் பண்ணுவாங்க, அதுக்கு உங்களுக்கு டியர் ஒன் யூனிட் வச்சுப்பாங்க, அப்படியே கொரியன் யூனிட் பக்கத்தில் வச்சுப்பாங்க. அந்த யூனிட் வந்து சப் யூனிட்ஸ் கொடுப்பாங்க. அது எல்லாம் மெட்ராஸ்குள்ளேயே சுற்றின்னு இருக்கும். ஸோ மெட்ராஸ் தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுற்றின்னு இருக்கும். ஸோ இவங்களாம் வந்து இந்த பிரேக் லைனிங், ஸ்டியரிங், ஸோ இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோ போடுறாங்களோ அது ஈக்குவலாக இவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ இவங்களும் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அப்போ எம்எஸ்எம்இயோட க்ரோத் பாருங்கள். ஸோ இதை வந்து ஹிடன் க்ரோத்னு சொல்லுவோம். அது எக்கானமியில்
இப்போ பன்னாட்டு நிறுவனங்கள் மட்டும் இல்லை, வெளிநாட்டு நிறுவனங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனங்களும் இதில் வந்து வளர்ப்பு வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. இது இதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த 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 ஹுண்டை காருக்கு சப்ளை பண்ணுற இந்த ஸ்டியரிங்கோ இல்லை பிரேக் லைனிங்கோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இவங்களும் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆர்டரும் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆர்டர் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது. இவன் ஒவ்வொரு பிரேக் லைனிங் சிஸ்டமையோ ஸ்டியரிங்கையோ வந்து இம்போர்ட் பண்ண வச்சுங்க, இவங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக போயிடும் கார். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற லாஜிஸ்டிக்ஸ் பெட்டர், அவங்களுக்கு பக்கத்துல இருந்தே சோர்ஸ் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தா டபுள் ஆகிட்டு இருக்கும். ஆக்சுவலாக double two and half times ஆகும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்க்க.
ஆனால் இது வெளில தெரியாது.
தெரியாது, ஹிடன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு சொல்லுவோம் அது.
ஓ, இப்போ அதே போல் தொழில் வழித்தடம் திட்டங்கள்லாம் காரிடார் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இண்டஸ்ட்ரி காரிடார் அப்படின்னு.
ஆமாம்,
இப்போ ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒன்று சொல்கிறாங்க. இப்போ டெல்டாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்ரோ யூனிட்ஸ்லாம் நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் வருது அப்படிங்கிறப்ப, அதுபோல் இப்போ தூத்துக்குடிக்கு ஒரு மாதிரியான தொழில் நிறுவனங்கள் கொண்டு வராங்க. இப்போ செப்காப்லாம் அங்கே தான் கொண்டு வராங்க.
கரெக்ட்
அப்படி இருக்கிறப்ப அந்த பகுதியில் இன்றைக்கி உள்கட்டமைப்பு எப்படி இருக்குது? நிறைய பொதுவாக இது போல் தொழில் நிறுவனங்கள் நிறைய வர்றப்ப வர்ற குரல் என்னென்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, என்வாயன்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக வரணும் அப்படிங்கிறாங்க.
கரெக்ட்.
அதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது?
ஆமாம், இதுவும் இன்றைக்கி வந்து இந்த க்ரீன் ஒரு வார்த்தை எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கும் இப்போ நம்ம பொல்யூ தமிழ்நாடு பொல்யூஷன் போர்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அதில் லெதர் மேனுஃபேக்சரர்ஸ் சரி, யாராக இருந்தாலும் சரி க்ரீனாக இருக்கணும், இது பொல்யூஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ் ஜாஸ்தியாக போடணுங்கிறாங்க. அது என்ன வெளில let out பண்ணுமோ அது வந்து ரெகுலேஷன் இருக்குது. ஸோ அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும் அவங்க. அது ப்ராஃபிட் ஈட்டாது, ஆனால் இது தொழில், அது என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ்க்கு வேணும், அது மேண்டேட்டரியாக வேணும். ஆனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க பாருங்க, இதான் மெஜாரிட்டி இருக்கும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஜாஸ்தி உங்களுக்கு ஈட்டு தரும் ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பாலிசிஸ் மாறி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா சிப்காட், நீங்கள் சொல்கிற மாதிரி சிப்காட் டிக் நிறையா லோ இது கொடுக்குறாங்க, நிறையா லோன்ஸ் தந்துட்டுருக்காங்க, அக்ரெசிவாக லோன்ஸ் கொடுத்துட்டுருக்காங்க. அந்த கொலாட்ரல் கால்லாம் போயிடுது இப்போ. யாருமே கொலாட்ரல் செக்யூரிட்டி கொடுங்க யாரும் கேட்குறதில்ல. இப்போ உங்கள் பிஸ்னஸ் இருக்கா, உங்கள் கேஷ் ஃப்ளோ இருக்கா, இந்த கேஷ் ஃப்ளோ பேஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி அது எவ்வளோ நாளாக லோன்ஸ் தரலாம், எவ்வளோ சீப்பாக லோன்ஸ் தரலாம். ஏன்னா இன்டர்நேஷ்னல் நீங்கள் காம்படிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்குற லோனும் க கம்மியாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இன்டர்நேஷ்னல் காம்படிட்டிவாக இருக்கலாம். அதுக்கு இசிபின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம டேப் பண்ணலாம். So in fact individual investors கூட டேப் பண்ணலாம். அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை, அது ரைஸ் பண்ணுறது.
இப்போ இண்டஸ்ட்ரின்னு பார்க்குறப்ப என்னென்ன மாதிரி, இப்போ திருப்பூர்னா இப்போ பின்னலாடை நிறுவனங்கள், துணி டெக்ஸ்டைல் சார்ந்து இருக்கும். அது போன்ற இப்போ நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் டெல்டாவுக்கு ஒன்று இருக்கும். இப்போ சென்னை சார்ந்து இப்போ அம்பத்தூர் எஸ்டேட் இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வருது இல்லை. இப்போ கடந்த ஜனவரியில் தான் உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்துச்சு. இப்போ தமிழ்நாடு முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பணிகளை தொடங்கி வச்சிருக்கார், புதிய பணிகளுக்கும் திட்டமிட்டிருக்கார். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ ஹிடனாக சில விஷயங்கள், அதாவது மறைமுகமான வேலை வாய்ப்புகள் இருக்குல்ல, அது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
கரெக்ட்,
இப்போ இது சொல்கிறத பார்த்தா இந்த ஒரு லட்சத்தை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க.
டபுள் ஆகும், நேரவே டபுள் ஆகிடும் ஸ்ட்ரைட்டாகவே. ஒரு ஒன்றுமே பண்ணணும். இந்த இந்த ஒரு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இந்த ஒரு பியூட்டி ஆஃப் this, இந்த இன்னைக்கு இன்னைக்கு நடந்த கான்ஃபரன்ஸோட பியூட்டி பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்கிற மாதிரி அக்ராஸ் இண்டஸ்ட்ரீஸ், வெறும் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் மட்டும், ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ் மட்டும் இல்லை, அக்ராஸ் இண்டஸ்ட்ரீஸ் அக்ரிகல்ச்சர் ப்ராசஸிங் இருக்காங்க, டெக்னாலஜி கம்பெனிஸ் இருக்காங்க, கட்டமைப்பு கம்பெனிஸ் இருக்காங்க, எவ்வளவோ வேரிய இண்டஸ்ட்ரீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் அமங் the இன்வெஸ்டர்ஸே வந்திருக்கு இப்போ ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில். ரெண்டாவது, இது அடுத்த ஜிஎம் அடுத்த கான்ஃபரன்ஸுக்கு டெஃபினட்டாக அது பெரிய ஃபவுண்டேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட பர்சனல் ஃபீலிங் இது.
முதலீட்டாளர்கள் மாநாடு என்பது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது, முதலீடுகள் ஈர்க்கப்படுது. ஆனால் அது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு வர ரேஷியோ எப்படி இருக்குது?
ஆமாம், இது ஆக்சுவலாக இதில் நீங்கள் எஃபெக்டிவாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு மேஜர் இஷ்யூஸ் இருக்கும். ஒன்று வந்து ஃப்ரம் the government சப்போர்ட்டில் வந்து ஒரு இஷ்யூ கிடையாது. அதாவது கவர்மெண்ட் நீங்கள் சிங்கிள் விண்டோன்னு சொல்கிறாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளியரன்ஸும் கொடுத்துட்றாங்க, அது ஹிஸ்ட்ரியிலே இருக்குது. ஆனால் இந்த முதலீட்டரை சொல்லும்போது இவ்வளோ கோடி நான் போடுறேன் அப்படின்னு சொன்னால் பிளான் இருக்குது, அந்த பிளான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும். அந்த ஆனால் அந்த பிளான் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஃபண்ட்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். அதுதான் ஃபண்டமெண்டல் கான்செப்ட். நிறைய இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா சும்மா சைன் பண்ணணும்னு சொல்லிட்டு சைன் பண்ணிட்டு தன்னோட ஈக்விட்டி மட்டும் காமிச்சிடுறாங்க. லோன் ரைஸ் பண்ண ப்ராப்ளம் வருது அவங்களுக்கு. ஸோ அந்த அது வந்து என்ன பண்ணணும்னா எனி இன்வெஸ்டர் இதில் மாதிரி கமிட் பண்ணும்போது ஒரு எக்கானமி கமிட் பண்ண அந்த கான்சியஸ்னஸ் இருக்கணும். இந்த எக்கானமி நான் கமிட் பண்ணுறேன், இவ்வளோ ஜாப் நான் தரேன்னு சொல்லும்போது அப்போ கவர்மெண்ட்டை வேறு உங்களை நம்பி சொல்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களும் வந்து they must be sure நம்மளால் இதை ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ண முடியும், நம்மளுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஷுவர் வந்து எல்லாம் குறைச்சிக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்டை. பட் அனௌன்ஸ் பண்ணுறது குறைச்சி அனௌன்ஸ் பண்ணுங்க,
குறைச்ச அனௌன்ஸ்மெண்ட்டு பலன் கூடுதலாக இருக்கிறோம், திட்டங்கள் ஆர்டர்ஸ் அதிகமாக இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது.
நல்லது தானே.
அதே நேரத்தில் இப்போ நீங்கள் வர்ற நிறுவனங்கள் இருக்காங்கல்ல, இப்போ சைன் பண்ணுற புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் போடுறாங்க, போட்டு பல காலங்கள்லாம் தாமதமாக இருக்கிறதெல்லாம் சில இடங்களில் பார்க்க முடிகிறது. சில நேரங்களில் இங்கே வர்ற நிறுவனங்கள் கூட வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு வர டாட்டாலாம் எல்லாம் ஒரு பெரிய இதாக சொன்னாங்க. இங்கே வர்றதில் இப்போ நீங்கள் அரசு ரொம்ப தயாராக இருக்குது, அரசு முனைப்பு காட்டுது, இது போன்ற மாநாடுகளை முன்னெடுக்கிறாங்க. அதை கடந்து நடைமுறையில் எதுவும் பிரச்சனைகள் இருக்கா முதலீட்டாளர்கள் இங்கே வருவதற்கு?
மேஜராக நான் பார்க்குறது என்னென்னா, நான் வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ணுவேன். அவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு ரொம்ப நல்ல பிளேஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ரொம்ப குவைட் பிளேஸ், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது, எக்கானமி வைஸ் ஒன்றும் இஷ்யூஸ் இருக்காது, we get every thing அப்போ பக்காவாக கிடைக்கிறது. மேஜராக ப்ராப்ளம் என்ன வருதுன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ இந்த இந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா டெவலப் பண்ணணும், என்ன இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக கவர்மெண்ட்டோட லைசனிங் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் ஃபியூ பாயிண்ட்ஸ் அவங்க ரைஸ் பண்ணாங்க. அதுவும் எம்ப்ளாயபிலிட்டி, இன்டலெக்சுவலாக கிடை கிடைக்கிறது, பட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதுவும் ஃபீல் பண்ணுறாங்க. அது ஏங்கிறதும் எனக்கு புரியல. ஆனால் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஃப்ரீ வேலைவாய்ப்பு, இந்த ஒன் வீக் இந்த திட்டமெல்லாம் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் கொஞ்சம் ஜாகிரதையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
சரி, ஆனால் வேலை வாய்ப்பு இப்போ இப்போ கூட ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேர் ச சட்ட சற்றேறக்குறைன்னு சொல்கிறப்ப இவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வேலைக்கு வர்றவங்களுடைய ஸ்கில் இருக்குல்ல, திறன், அந்த திறன் வந்து உரியவர்களோடு வர்றாங்களா, இல்லை அவங்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கா, இல்லை ஆட்கள் தேர்வில் நிறுவனங்கள் எதுவும் சிரமங்களை சந்திக்கிறாங்களா நடைமுறையில்?
ம் அருமையான கேள்வி. இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நானும் நிறைய பிஸ்னஸ்லாம் ரன் பண்ணிட்டுருக்கோம். இதில் வந்து நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, நிறைய இடத்துல இந்த திறன் இருக்கிறது இல்லை, ஸ்கில்ஸ் ஸ்கில்ஸ் தான் மேஜர் லேக்கிங்க. இன்றைக்கி இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் வந்து, sorry to use this but நிறைய பேர் இந்த ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்காங்க கம்பெனிஸ். ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருந்து டெலிவரி பண்ணும்போது என்னப்பா படிச்சிருக்கேன்னு கேட்டால் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேங்கிறான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்ஜினியரிங் படித்து படிக்கணும், ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் பண்ண பைக் ஓட்ட தெரிஞ்சால் போதுமே.
இடைப்பட்ட ஒரு தொழில் வாய்ப்பு, தற்காலிக தொழில் வாய்ப்பாக கூட எடுத்துக்கலாம்.
இல்லை, பட் அது நீங்கள் படித்ததுக்கு
சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். இப்போ தமிழ்நாட்டுடைய தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா செய்தியாளர்களை சந்தித்துக்கிறார். அதை நேரலையை பார்த்துவிட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம்.
கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழகத்துக்கு இதுவரை வரலாறு காணாத மகத்தான வளர்ச்சி, மகத்தான தொழில் வளர்ச்சி, பரவலாக்கப்பட்ட தொழில் வளர்ச்சி, அனைவருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும் என்ற நோக்கத்துடன் பயணிக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அனைத்து தரப்பு ம மக்களுக்கும் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலீட்டுகளை ஈர்க்கும் நம்பர் ஒன் மாநிலமாக, முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை இன்று உருவாக்கி இருக்கிறார். ஆகையால் தான் இந்திய அளவில் வெளிநாட்டு முதலீடுகள் வரும்பொழுது முதலீட்டாளர்கள் வந்து தட்டும் முதல் கதவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களின் இந்த முதலமைச்சர் அவர்களின் இந்த கதவாக அது இருக்கிறது. இங்கே முதலீடாளர்கள் வந்து குவியும் பொழுது அவர்கள் வந்து இங்கே தமிழகத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை பார்க்கிறார்கள். இங்கே மாண்புமிகு நமது முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்த்திருப்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். தொழிலுக்கு ஏதுவான ஒரு சூழல் இருப்பதையும், அற்புதமான டேலண்டட் யங்ஸ்டர், அதாவது திறன் மேம்பாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கும் அந்த முன்னெடுப்பார்களையும், குறிப்பாக நம்ம நான் முதல்வன் திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்களையும் ஒவ்வொரு நாளும் அதற்கு வலு சேர்த்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் அவர்களின் பணிகளையும் முதலீட்டாளர்கள் பார்க்கிறார்கள். எனவே முதலீட்டாளர்கள் இங்கே வரும்பொழுது அவர்களுக்கு தேவையான சூழல், தேவையான உட்கட்டமைப்பு வசதி, அதை தாண்டி அவர்கள் அவர்களோட முதலீடுகள் அவர்களுக்கு பெரும் லாபத்தை ஈட்டும் அளவிற்கு செயல்படும் தொழிலாளர்கள் கிடைக்கும் ஒரே மாநிலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கட்டி காக்கும் இந்த தமிழ்நாடு இன்று திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக இந்திய அளவில் பெண்களுக்கான ஒரு அற்புதமான பாதுகாப்பான மிகப்பெரிய முன்னேற்றம் கண்ட ஒரு மாநிலமாக, அவர்களுக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கும் ஒரு மகத்தான மாநிலமாக இன்று தமிழகத்தை வளர்த்தெடுத்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆகையால் தான் தொழில் முதலீடுகள் இங்கே வரும்பொழுது தொழிலாளர்கள் வெறும் ஆண்களாக மட்டுமில்லாமல் பெண்களுக்கும் அங்கே சரிசமமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றன. அதைத்தான் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில், வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியில் வெறும் முதலீடுகளை ஈர்த்தோம் கையெழுத்திட்டோம் என்று மட்டும் இல்லாமல் அந்த முதலீடுகள் உருப்படியான ஒரு பெரிய தொழில்களாக இங்கே மலர்ந்து அதன் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அளவிற்கு அதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அது மொத்தமாக அதை தொடர்ந்து அதை கண்காணித்து வந்து இந்தியாவிலேயே முதலீடுகள் வந்து அது மா தொழில் தொழில்
உலகளாவிய முதலீட்டாளர்கள் கதவை தட்டுகிற முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அதற்கேற்ற சாதகமான சூழ்நிலைகள் இருக்கிறது. வேலை வாய்ப்பும் அதனால் அதிக அதிகரித்து வருகிறது. பொருளாதாரம் உயர்கிறது என்றெல்லாம் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா பட்டியலிட்டு வருகிறார். நாம் இந்த சிறப்பு நேரலையை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்வோம். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் news seven Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில் உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இந்தியா வெளியேறி இருப்பது எதை காட்டுகிறது?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சரி.
அந்த விவாதத்துக்குள்ள வாங்க, அது டோட்டலா வேற. அது
அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்திருக்க வேண்டும் சொல்ல வரீங்க.
மாநில சுயாட்சி இல்லாமையா இப்ப ஆட்சி நடக்குது?
அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா மறுக்கிறீர்களா தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் அரசியலுக்காக குற்றச்சாட்டுகளை முன்
இது என்னுடைய கேள்வி இந்த இடத்துலதான்.
கேள்வி நேரம் தினமும் இரவு ஏழு மணிக்கு.
உள்ளூர் கோயில்கள் முதல் உலக பிரசித்தி பெற்ற கோயில்கள் வரை சிறப்பு வழிபாடுகள், பிரசித்தி பெற்ற திருவிழாக்கள் சிறப்பு நேரலையில். பல்வேறு கோவில்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சியும் தொகுப்பாக ஆன்மீக செய்திகள் என அனைத்தும் உங்கள் உள்ளங்கையில். நியூஸ் செவன் தமிழ் பக்தி ஆன்மீக பயணத்தின் டிஜிட்டல் முகவரி.
உடல் நலம் குறித்த சந்தேகமா? சிகிச்சை முறைகள் குறித்த குழப்பமா? உடல் நலம் மற்றும் மனநலம் குறித்த உங்கள் சந்தேகங்களுக்கும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய சிகிச்சை முறை முதல் அதிநவீன சிகிச்சை முறைகள் வரை விரிவான தகவல்களை உங்கள் விரல் நுனியில். ஆரோக்கிய வாழ்விற்கான வழிகாட்டியாக உங்கள் நியூஸ் செவன் தமிழ் ஹெல்த் யாக்கை காக்க.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் news seven Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க
தமிழ்நாடு முதலீட்டாளர் மாநாடு சிறப்பு நேரலைக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். திரு ராமகிருஷ்ணனிடமே மீண்டும் சார், நம்ம பேசிகிட்டு இருந்தோம் அந்த திறன் மேம்பாடு சம்மந்தமாக பேசிகிட்டு இருந்தோம்.
உண்மை,
அப்புறம் அமைச்சர் பேசுனதுனால தொடர முடியல. தொடர
கரெக்ட். ஸோ இப்போது இந்த என்ன ஆயிடுது, இந்த முதலீட்டு மாநாடுனால இந்த one nought one point zero six lakh வேலைவாய்ப்புகள் கிரியேட் ஆகுது. ப்ரிடாமினண்ட்டாக எல்லாருமே வந்து ஸ்கில் தான் பார்ப்பாங்க. டெஃபினட்டாக ஸ்கில் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸ்கில் இல்லைன்னா ஸ்கில் தான் எடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம இன்ஜினியர்ஸ்க்கோ ஃபினான்ஸ் பீப்புளுக்கோ வந்து ஸ்கில்னு ஒரு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் பார்த்தது வந்து ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க வந்து கோல்டு மெடல் வாங்குறாங்க. படிக்கும்போது எம்பிஏ படிக்கும் பிகாம் படிக்கும் கோல்டு மெடல் வாங்கிடுறாங்க. ஆனால் அதே பேலன்ஸ் ஷீட்டை வச்சு ஒரு கேள்வி கேட்டான்னு வச்சுங்க, ஒரு பேலன்ஸ் ஷீட்டை லைவாக ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் கொடுத்து இந்த கம்பெனி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, ஸ்ட்ராங்காக இருக்கா, வீக்காக இருக்கான்னு வச்சுங்க கேட்டான்னு வச்சுங்களேன், will fumble. இந்த பக்கம் கோல்டு மெடல், அதே கேள்வி தான் அங்கேயும், அதே கேள்வி தான் அங்கேயும். ப்ராக்டிக்கல் எடுக்கும்போது கஷ்டம் கஷ்டமாக இருக்காங்க,
தியரிட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ப்ராக்டிக்கலாக இல்லைங்கிறீங்க.
ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக வந்துடுது இப்போது. ஸோ இன்றைக்கி எல்லாருக்குமே யாருக்குமே ட்ரைனிங் பண்ண டைம் கிடையாது. இப்போ எல்லாம் இப்போ முதலீடு பண்ணிருக்காங்களே, இவங்க வந்து நான் ட்ரெயின் பண்ணி உன்னை மேலே கொண்டு வரேன்னா அவங்க கம்பெனிக்காக ட்ரெயின் பண்ணுவாங்க. ஃபண்டமெண்ட் மெக்கானிக்கல் ட்ரெயின் பண்ணணுன்னா கஷ்டம். இப்போ ஃபினான்ஸ்க்கே எப்படி பேலன்ஸ் ஷீட் படிக்கணும்னு கேட்டால் யாருக்கும் ட்ரெயின் பண்ண டைம் கிடையாது. அது பண்ணால் தெரிஞ்சாதான் நீ அதுக்கு மேலே இந்த கம்பெனி எப்படி பாலிசின்னு ட்ரெயின் பண்ணலாம். ஸோ இதனால் என்ன ஆகுது, அவங்க எல்லாருக்குமே வந்து ஸ்கில் இல்லாத பெரிய இஷ்யூவாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் வந்திருக்கு. இப்போ தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்காங்க, இப்போ நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட். இது வந்து இந்த பசங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கில்ல சி ஒரு ஒரு காலேஜ்லையோ ஸ்கூல்லையோ அவங்களுக்கு யாருக்கும் டைம் கிடையாது சொல்லித்தரத்துக்கு. ஏன்னா அவங்க நூற்றி நாற்பது மணி நேரம் கிரெடிட்டோ முந்நூற்றம்பது மணி நேரம் கிரெடிட்டோ அதோட அவங்களோட வேலை முடிஞ்சு போயிடுது. ஆனால் பசங்க தன் திறமையை வளர்த்துக்கணும். அந்த திறமையை வளர்த்துக்கு இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் எல்லா யாரெல்லாம் கம்பெனிஸ் இருக்காங்க அங்கே போய் ஜாயின் பண்ணணும், இன்ஸ்டியூட்டோட ஜாயின் பண்ணணும், ஒரு டியூஷன் மாதிரி ஒரு மாதிரி.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா திரையில் வந்து எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு முதலீடு எவ்வளவு வேலை வாய்ப்பு என்று நம்ம திரையில் அந்த செய்தியையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
இப்போ அப்படி பார்க்குறப்ப இப்போ பொறியியல் சார்ந்தவர்கள், பொறியியல் பிஇ முடித்தவர்களுக்கு மட்டுமா, பிடெக் முடித்தவர்களுக்கு மட்டுமா, அல்லது டிப்ளமோ ஐடிஐ படித்தவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கான வேலை வாய்ப்பு இந்த முதலீடுகள் மூலமாக எந்த அளவுக்கு இருக்கும்?
எல் எல்லாருக்கும் எல்லாருக்குமே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் அக்ராஸ் இண்டஸ்ட்ரி சொல்கிறேனே, நீங்கள் சிவில் மெக்கானிக்கல் மட்டும் ஆட்டோ காம்பனன்ஸ் இருக்காங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருப்பாங்க, தென் கட்டுமான படி சிவில் இன்ஜினியர்ஸ் வருவாங்க, வேலைக்கு வருவாங்க. அப்புறம் இது இந்த Milky Mist has invested money, so for food processing, so agri based food processing specialist வருவாங்க. ஸோ இந்த மாதிரி அக்ராஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிறதுனால நமக்கு பெரிய அட்வான்டேஜ்னா தமிழ்நாட்டிலேருந்து படித்த பசங்க எல்லாருக்குமே இந்த engineers any any field agri BTech agri ஆ diploma எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருந்து இந்த டவுட்டே கிடையாது இல்லை, அது ஒன்று.
பட்டதாரி மட்டும் இல்லை, பட்டயம், diploma and I T I முடிச்ச எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குங்க.
ஆனால் என்னென்னா ஸ்கில் இருக்கணும், இதுதான் மேஜராக இஷ்யூ.
நீங்கள் மீண்டும் மீண்டும் ஸ்கில்லை பற்றி திறன் பற்றி பேசுகிறதுனால இப்போ தமிழ்நாடு இப்போ அமைச்சர் கூட இப்போ குறிப்பிட்டார், டிஆர்பி ராஜா குறிப்பிட்றப்ப தமிழ்நாடு அரசனுடைய நான் முதல்வன் திட்டம், அது அவங்களுடைய கல்லூரிகள் பள்ளி இது கல்வி நிறுவனங்கள்லேருந்து அவர்களை தொழில் முனைவோராக அல்லது தொழில் சிறந்த தொழில் நிபுணராக உருவாக்குவதற்கான அந்த பயிற்சி கொடுக்குறாங்க.
கரெக்ட் கரெக்ட்
அதற்கு நிதி ஒதுக்கீடு இந்த சிறப்பு திட்டமாக அது செயல்பாடு. நீங்கள் கல்வியாளராகவும் இருக்கிறதுனால அந்த திட்டம் எந்த அளவுக்கு தொழில் முனைவோர்களை, தொழில் அதிபர்களை, தொழில் நிறுவனங்களுக்கான திறனாளர்களை உருவாக்குகிறது.
அதாவது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் எடுத்துட்டு முதலுக்கு முதல்ல ஒரு thanks சொல்லிக்கிறேன். நான் முதல் ஸ்கீம் ஒரு ஒரு ஃபண்டாஸ்டிக் ஸ்கீம்ங்க, ரொம்ப நல்ல ஸ்கீம். அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பசங்களும் அந்த பட்டதாரிகள், பேசிக்கலி பட்டதாரிகளுக்கு ஃபைனல் இயர் படிக்கும்போது வேலைவாய்ப்பு அதிகரிக்கணும்னா ஸ்கில் வேணும் அப்படிங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ணி தான் நான் முதல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பட்ஜெட்டும் அளவு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா, இப்போ நீங்கள் ஃபினான்ஸ் எடுத்தேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தான் பேசிக்கலி ஃபினான்ஸ் எஜுகேஷனிஸ்ட். ஃபினான்ஸ் எடுத்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பேலன்ஸ் ஷீட் படிக்கிறது வந்து ஃபண்டமெண்டல் எனக்கு தெரியாது. இந்த சென்ஸ் படிச்சுன்னா மார்க் வாங்கிட்டேன், ஆனால் எனக்கு வேலை ஏன் கிடைக்க மாட்டேங்கிறது அது படிக்கிறது இல்லை சரியா. இது அங்கே போய் எனக்கு படித்த பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஒரு பேங்க்கில் போய் ஜாயின் பண்ணால் இது என்ன பார்க்கணும் கூட எனக்கு தெரியல. படிச்சிருக்கேன், ஆனால் இப்போ எப்படி பார்க்கணும் தெரியல. ஸோ இந்த ட்ரைனிங்லாம் கொடுக்குறது தான் இந்த முதல் முதல் ஸ்கீம் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபண்டாஸ்டிக் ஸ்கீம், இதில் வந்து no doubt about it. Because நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன், இந்த இவங்க டிஎன்எஸ்டிசி பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். பண்ணதில் அவங்க என்னது நிறையா சொல்கிறது என்னென்ன விஷயங்கள், இதை எப்படின்னா நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் கோர்சஸ் கொண்டு வருது, இதை எப்படி வந்து பசங்க கேரி அவுட் பண்ணுறது, வெரி அக்ரெசிவ் டார்கெட்ஸ், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பீப்புள் ஃபினான்ஸ்லேட் போகணும் ஸ்கில்லுன்னு. ஒன்றும் இல்லைங்க, இப்போது ஃபினான்ஷியல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு நியூஸ் ஐட்டம் வந்தது. பதினெட்டு லட்சம் ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் வேலை வாய்ப்புகள் ஸ்கில் இல்லாமல் ஓப்பனாக இதுவாக இருக்குது, க்ளோஸ்டாக இருக்குது. இப்போ நான் வந்து கன்சல்டிங் கம்பெனி ரன் பண்ணுறேன். ஒரு கம்பெனி எதுக்காக எங்கிட்ட வரணும் லோன் ரைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த திறன் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இப்போ திறனை நான் டெவலப், தமிழ்நாடு முதல் நான் முதல் ஸ்கீமெல்லாம் டெவலப் பண்ணி அவங்க அங்கே பேஸ் பண்ணலாம் இல்லையா? எத்தனை வேலை வாய்ப்புகள், பதினெட்டு லட்சம்னா என்னாச்சு ஃபினான்ஸ்க்கு மட்டும் எவ்வளோ ஆச்சு ஆல் இண்டியா? ஸோ அது தமிழ்நாடு பெரிய பங்கு இதில். அண்ட் முதல் தமிழ்நாடு வந்து இன்டலெக்சுவல் கேபிட்டலுங்க. ஸோ இங்கே ஒவ்வொரு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே ஸ்கில்லோட தான் பிறக்கிறது. அதை கொஞ்சம் டேப் பண்ணணும். அதை டேப் பண்ணோன்னா இந்த நார்மல் ஸ்கீம் மாதிரி ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்கீம் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ஏன்னா இப்போ இந்த முதலீட்டு மாநாட்டில் முதலமைச்சரும் சரி தொழில்துறை அமைச்சரும் குறிப்பிடுறப்ப வெறும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தோடு நாங்கள் நின்று போகிறதில்ல, புரிந்துணர்வு ஒப்பந்தமும் போடுறோம். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுற நிறுவனங்கள் இங்கே முதலீடு செய்வதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னு குறிப்பிட்டார்.
கரெக்ட் கரெக்ட் உண்மை. அதாவது இவங்க வந்து அந்த இந்த டிஎன்எஸ்டிசி வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகிறது. ஏன்னா நாளைக்கு வர இன்ஜினியர்ஸ்க்கு இப்போ இத்தனை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்தியா முழுக்க நான் சி பாரதம் ஒன்று தான், அது சந்தேகம் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து பீகார்காரன் வரலாம், கல்கட்டாலேருந்து வரலாம், எங்கேருந்து வேணால் வரலாம். ஆனால் எனக்கு என்ன பெருமை, தமிழ்நாட்டுக்காரனாக இருந்தது, என் தமிழ்நாட்டுக்கு நான் வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தா எனக்கு பெருமை. கரெக்ட். ஸோ அதனால் என்ன பண்ணணும், Tamil Nadu T N S D C first class scheme கொண்டு வந்திருக்காங்க இந்த நான் முதல்ல. ஸோ இதை வந்து டேப் பண்ணி நம்ம காலேஜஸ் அது எல்லாத்தையுமே ரீச் பண்ணணும். எல்லா காலேஜ் ரீச் பண்ணி எல்லா பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேயும் டேப் பண்ணிட்டே வரணும்.
இப்போ லேபர்னு வர்றப்ப skilled labour, நான் ஸ்கில்டு லேபர் அப்படிங்கிற வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ நான் ஸ்கில்டுக்கும் வாய்ப்புகள்
கண்டிப்பாக இருக்கும். இப்போ கட்டமான படி எடுத்துங்க, இப்போ இன்ஜினியர்ஸ் பண்ண விட டிசைன் பண்ணுவாங்க, ஆர்கிடெக்ட்ஸ் டிசைன் பண்ணுவாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க, ஓவர்சி பண்ணுவாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட் டிப்ளமா லெவலில் இந்த டிராயிங் போடுறது இவங்களுக்கு அந்த வேணும், அந்த ஸ்கில்ஸ் வேணும். கேட் கேம் பண்ணுறது, ஆட்டோ கேம் பண்ணுவாங்க, கேட் கேம் பண்ணுறது, இதுக்கு வந்து ஐடிஐ போகும். ஸோ கேட் கேம் டிராயிங்ஸ் பண்ணுவாங்க. இதோட கரெக்ட்னஸ் வந்து இன்ஜினியர்ஸ் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபண்டமெண்டலாக எல்லாத்துக்குமே ஒரு ஒரு அன்ஸ்கில்டுன்னு சொல்ல மாட்டேன், இவங்களும் ஸ்கில்டு தான், ஐடிஐயும் ஸ்கில்டு தான். பட் ஒரு இன்ஜினியர் குவாலிஃபிகேஷன் ஒரு ஸ்கில்டு ஒரு ஐடிஐ குவாலிஃபிகேஷன் டிஃப்ரென்ஸ் இருக்குது படிப்பு திறமையில்.
ஓ சரி சரி. அதே போல் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு முன்மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது போன்ற முதலீடுகள் ஈர்ப்பின் மூலமாக எந்த அளவுக்கு பெண்களுக்கான வாய்ப்புகள்?
சார் ஃபண்டமெண்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் நம்ம என்ன தான் உமன் லிபரேஷன் நல்லா பேசினாலும் ஒரு பாதுகாப்புன்னு ஒன்று எதிர்பார்ப்பாங்க பெண்களுக்கு. டெஃபினட்டாக அந்த பாதுகாப்புன்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த பாதுகாப்புன்னு கொடுக்கறதுல வந்து நீங்கள் மற்ற மாநிலத்தில் வர crime case against women, crime against women பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளது பெருசாக வெளில வரது இல்லைங்க. வெளில வரது இல்லை சென்ஸ் நடக்கிறது இல்லை. ஸோ இது வந்து ஒரு பெரிய விமன் கம்யூனிட்டிக்கு வந்து இது ஒரு பெரிய சாதகமான ஒரு சூழ்நிலை. ஸோ வெளிநாட்டு
எம்ப்ளாய்மெண்ட் மட்டும் இல்லை, ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஆண்டர்பிரினர்ஷிப் வாய்ப்பு ஹெவியாக வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய உமன் ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கான ஸ்கீம்ஸ் வந்து ஏன் இப்போ ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது உமன் ஆண்டர்பிரினர் டெவலப் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கேபிட்டல் சப்சிடி கொடுக்குறது, லாங் டேர்ம் லோன்ஸ் தருது, டிக்கெல்லாம் நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க உமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு. அந்த ஸ்கீம் டேப் பண்ண அவங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய எம்எஸ்எம்இக்கான வாய்ப்புகள் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
நிறைய தொழில் வாய்ப்புகள் இளைஞர்களுக்கும் இருக்குது, குறிப்பாக பெண்களுக்கும் நிறைய தொழில் வாய்ப்பு உள்ள ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அரசினுடைய முன்னெடுப்புகளும் நிறைய அதற்கான தளத்தை வாய்ப்பை அமைத்து கொடுத்துருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த சிறப்பு நேரலையில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ராமகிருஷ்ணன்.
நன்றி நன்றி.
மீண்டும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சிறப்பு நேரலையில் சந்திப்போம்.